பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பனை மரம். இந்த பனை மரத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனோட ஓலைகள் வச்சு என்ன பண்ண போகிறோன்னு இப்போ வீடியோவில் சொல்ல போகிறேன். பார்த்துக்கோங்க. பனை மரத்தை ஃபார்ம் ட்ரீன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அந்த பனை மரத்தோட இலையை வந்து நம்ம கட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஓலை, பனை ஓலை. இது பனை ஓலைனா சின்ன கன்றுகள் வந்து இருக்கும், சின்ன கன்றுகள் வந்து இருக்கும். இப்போது அந்த கன்றுலேருந்து இந்த ஓலையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இந்த ஓலையை வந்து நம்ம வந்து ஒரு 2 நாள் காய வச்சிடணும். 2 நாள் காய வச்சு தான் இது வீடியோக்காக ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொண்டு வந்தேன். இந்த காய வச்சு நான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். 2 டேஸ் காஞ்ச ஓலை இது. இந்த ஓலையை என்ன பண்ணணும்னா முனையை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக கட் பண்ணிடணும் இந்த மாதிரி. இப்போது இது கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதும் எவ்வளோ இதுவாக அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதை வச்சு தான் நம்ம ஒட்டரை அடிக்கிற ஒட்டரை குச்சி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஓலையும் இந்த ஒரு மூங்கில் கொம்பு தான் இது, ஸ்டிக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற மாப்போட ஸ்டிக்கு கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வச்சு நம்ம இப்படி வச்சு நம்ம வந்து ஒரு நல்லா டைட்டாக கட்டு போட்டுடணும். இப்போது இந்த ஒட்டரை கொம்பு ரெடி ஆகிடுது. இது வந்து எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ எல்லார் வீட்லேயும் பொங்கல் நெருங்கிடுச்சு, வீடு சுத்தம் பண்ணணும் இல்லையா? வேக்யூம் கிளீனர் நானும் தான் வச்சுருக்கிறேன். ஆனால் அவுட்டிங் ஏரியாவெல்லாம் இது இருந்தால் தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். அதுக்காக தான் இதை வந்து நான் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் இந்த வீடியோவில். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது பாருங்கள், இந்த டெரஸ்லலாம் எவ்வளோ குப்பை ஒட்டரை ஒட்டின்னு இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இந்த கொம்பை வச்சு நான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த டெரஸில் எவ்வளோ குப்பை, அவுட்டிங் ஏரியாவெலாம் நம்ம வேக்யூம் கிளீனர் ஒயர் எட்டாது, அந்த மாதிரி இடத்துல நம்ம இதை வச்சு இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம்.
க்ளீனாக சுத்தமாக ஆகிடும். இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம்னா. இப்படி தான் க்ளீன் பண்ணணும் வீட்டில். ஓகே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டெரஸ்லேருந்து எவ்வளோ ஒற்றைய இந்த ஓலை எடுத்திருக்கு. எல்லாமே கீழே தட்டி நம்ம விட்டுடலாம். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுன்றதுனால தான் இந்த ஒற்றையை நான் இந்த ஓலையில் வச்சுருக்கிறேன். இது வேக்யூம் கிளீனரை விட பல மடங்கு நல்லாவே க்ளீன் பண்ணும். வீட்டெல்லாம் நம்ம சுத்தமாக ஒட்டரை அடிக்கணும்னா எளிமையான முறையில் இந்த மாதிரி ஒரு ரூபா செலவு கூட இல்லாமல் ஓலையை வெட்டின்னு வந்து நம்ம அந்த ஓலையை கட் பண்ணி கொண்டு வந்து 2 நாள் காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் ரெடி பண்ணி கட்டிக்கிட்டோம்னாலே போதும், ஒட்டரை குச்சி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி எப்படி இருக்குன்ட்டு எனக்கு சொல்லுங்கள். இது நம்ம வந்து மறந்து போயிட்டாங்க எல்லாருன்றதுனால தான் இந்த பதிவு. Thank you for வாட்சிங் my video. Thank you. Bye bye.